அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய திறன் கணக்கு நானே செய்வேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் ஒன்பதாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒன்று பை ரெண்டு மைனஸ் மூணு பை ஏழு is equal to என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பின்ன கழித்தல், வேற்றின பின்ன கழித்தல். பகுதி வெவ்வேறு பகுதிகளாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு பகு பகுதி பகுதி பெருக்கி ரெண்டு ஏழையும் பெருக்கினால் பதினான்குன்னு போட்டுக்கிறேன். இப்போ பதினாலில் ரெண்டு எத்தனை தடவை இருக்குது? ஏழு தடவை இருக்குது. அப்போ ஏழு இன்ட்டு ஒன்று. அடுத்து என்ன குறியீடு இருக்குது? மைனஸு டிவைடட் பை. அப்புறம் என்ன பண்ணுறோம்? அடுத்து மைனஸை போட்டுட்டு இந்த ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். பதினாலில் ஏழு எத்தனை வாட்டி இருக்குது? ரெண்டு தடவை இருக்குது. வகுத்துட்டு தொகுதியால் பெருக்கணும். தொகுதி வந்து மூணு. இப்போ ஏழையும் ஒன்றையும் பெருக்கினால் ஏழு மைனஸ் ரெண்டு மூணையும் ஆறையும் பெருக்கினால் ரெண்டு மூணு ஆறு பை பதினான்கு. ஏழில் ஆறு போனால் ஒன்று பை பதினான்கு. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை ஒன்று பை பதினான்கு. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.